சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சமீபத்தில் விஜய் அவர்களுடைய அந்த பிரச்சார வாகனம், அந்த வாகனத்தை வந்து சிபிஐ பறிமுதல் செய்து அதில் வந்து அதை வைத்து ஏதோ ஆய்வு நடத்திட்டு இருக்காங்க. நீளம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ, எப்படி இந்த மாதிரி கரூரில் வந்து இந்த மாதிரி நிகழ்வு நடந்ததுக்கு எப்படி காரணமாச்சு அப்படின்ற மாதிரிலாம்.
ஆமாம்,
ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
நியாயமாக இந்த வண்டியை வந்து இந்த கரூர் சம்பவம் நடந்ததை அப்பயே வந்து அதை கைப்பற்றியிருக்கணும். அது தமிழ்நாடு போலீஸும் பண்ணியிருக்கணும், அல்லது வேறு யார் விசாரணை அமைப்பு எதுவோ அது வந்து அப்போவே வந்து இதை தூக்கியிருக்கணும். அவங்க வந்து அதை ரொம்ப நாள் வந்து அப்படியே விட்டுட்டாங்க. அந்த வாகனத்தை மட்டுமல்ல, விஜயம் கூட வந்து சேர்த்து தூக்கியிருக்கணும். ஏன்னா இந்த சம்பவம் ப்ளஸ் அந்த 41 உயிர்கள் போனதுக்கு முக்கியமான காரணம் வந்து விஜய் மற்றும் இந்த யம வாகனம். ஏன்னா அந்த அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து இந்த வண்டியை உள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் நிப்பாட்டிட்டு அங்கிருந்தே பேசுங்க, மக்களுக்கு கேட்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் விஜய் அப்புறம் விஜய் கூட இருந்த இந்த தற்குறிகள் இருக்காங்களே, அவனுங்க வந்து எங்களுக்கு அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போனால் மட்டும்தான் வந்து அந்த லைவு, அந்த லைவாக வந்து கொடுக்குறோம் அந்த ஃபீடு, அதுக்கான வசதி அங்கே தான் இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு ஃபோக்கஸ் அங்கே தான், அங்கிருந்து பேசுனா தான் எல்லாருக்கும் கேட்கும். இப்படியெல்லாம் வந்து சொல்லிவிட்டு போலீஸாருடைய எச்சரிக்கையை இம்மி அளவு கூட வந்து மதிக்காமல், இந்த யார் செத்தா என்ன, யார் பொழைச்சா என்ன, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, நான் நினச்சது நினச்ச இடத்துல பேசுவேன் அப்படின்னு திமிர்த்தனமாக விஜய் வந்தது தான் அந்த சம்பவம் வந்து அரங்கேறுவதற்கு முக்கியமான காரணமாக ஆச்சு. ஏன்னா அந்த இடம் எவ்வளோ இருந்தது அப்படின்னு தெரியும். இப்போ வேலுச்சாமிபுரத்தோடைய அந்த நீள அகலம் எல்லாருக்குமே தெரியும். அங்கே எவ்வளோ மக்கள் கூடினாங்க, இப்போ 27,000 பேர்ன்றாங்க. அதாவது அங்கே ஒரு 17,000 ஒரு 20,000 பேர் அங்கே இருந்தாங்க, 7,000 பேர் வந்து வாகனத்தின் பின்னாடியே வந்தாங்க அப்படின்றாங்க. இப்போது அந்த வண்டி இந்த மக்கள் வெள்ளத்துக்குள்ளே புகுந்தா அந்த மக்கள் எப்படி நெரிசல் ஆவாங்க, எப்படி வந்து அது மரணத்துக்கு காரணமாக அமையும் அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துறதுக்கு தான் வந்து இந்த நீள அகலம் எல்லாத்தையும் வந்து அளக்குறாங்க. இன்னொன்று, இவங்க வந்து போலீஸார் விசாரணை, சிபிஐ போலீஸ் விசாரணையில் இந்த வண்டி எவ்வளோ நீளம் எவ்வளோ அகலம் நல்லா வந்து டிரைவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதே போல் இந்த பல கட்சி தாவன ஒரு பார்ட்டி இருக்கான், அந்த கட்சியில் அந்த ஆள்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க. அது சரியா இல்லை இவங்க பொய் சொல்கிறாங்களா, இந்த வண்டி வந்ததால் மட்டுமே எப்படி நெரிசல் ஏற்பட்டுச்சு, அதை ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு தான் இந்த சிபிஐ வந்து இப்போ வாகனத்தை எடுத்திருக்காங்க, அதை அளந்திருக்காங்க.
சார் இப்போ என்ன கேள்வி கேட்கறது வந்துன்னா, சிபிஐ விசாரணைக்கு முன்னாடி, அதாவது தவெக தலைவரும் நடிகருமான விஜயை விசாரிப்பதற்கு முன்னாடி இதெல்லாம் ஆய்வு பண்றாங்களே, அப்ப விஜய் வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு முன்னேற்பாடு எடுத்துக்க முடியுமா இதை?
இல்லை, இப்போ அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அதற்கான எல்லா விதமான முன்னேற்பாடுகள் வந்து அவங்க செய்கிற மாதிரி தான் பார்க்க முடியுது. இப்போ இந்த வாகனத்தை எடுத்ததுமே வந்து அவங்க அலறாங்க எல்லாருமே, ஐயையோ பஸ்ஸை பிடிச்சிட்டாங்க, பஸ்ஸு சிறை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சிறையெல்லாம் பிடிக்கல, பஸ்ஸை வந்து அவங்க தன் கையில் எடுத்து அது என்ன உண்மையில் உள்ள என்ன செட்டப்பு, எப்படி உக்காந்துட்டு வந்த, மக்களை எப்படி வந்து நீ பார்த்து லைட் ஆஃப் பண்ணி போட்ட, இதெல்லாம் டிரைவர்கிட்ட வாக்குமூலம் வாங்கிட்டாங்க. அந்த டிரைவர் மேக்ஸிமம் எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாப்புல. இப்போ வந்து அந்த பஸ்ஸு உள்ளே போனதுனால என்னென்ன நடந்திருக்கும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இதை செய்கிறாங்க. இந்த சாட்சிகள், இது இந்த விசாரணை, இது எல்லாத்தையும் வந்து அவங்க ஒருமுகப்படுத்தி தங்களுக்கு தேவையான எல்லா ஆதாரங்களையும் கையில் எடுத்த பிறகு தான் இப்போ விஜயை வந்து விசாரணை கூப்பிடுறாங்க. 12ஆம் தேதி விசாரணையில் விஜய் வந்து எப்படியோ ஒரு 50க்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான கேள்விகள். காரணம், அவங்கள கொன்னதே விஜய் தான் அப்படிங்கிறது தான் வந்து வெளிப்படையான குற்றச்சாட்டு. அவங்க செத்ததுக்கு காரணம் யாருன்னு நேரடியாக விஜய் தான். இவ்வளோெல்லாம் பண்ணிவிட்டு எனக்கு ஒன்றும் தெரியாதுன்ற மாதிரி வந்து அங்கே பம்மிக்கிட்டு நிற்கிறாங்கல்ல, அந்த ஒரு அதை உடைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்குது. கூடவே வந்து இதுக்கு அரசியல் காரணங்கள் பல சொல்கிறாங்க. அது அது என்னவா இருந்தாலும் அதை ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த விசாரணையில் எல்லாமே வந்து விஜய் பக்கம், விஜய் தான் வந்து குற்றவாளி அப்படிங்கிறது தெரிய வந்தால் நிச்சயமாக வந்து கைது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக விஜயை வந்து கைது செய்ய வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருந்துச்சுன்னா தமிழ்நாடு போலீஸ்கிட்ட இருந்தது. இந்த சம்பவம் நடந்து விஜய் தப்பிச்சு ஓடும்போதே கரூர் எல்லையில் அல்லது திருச்சியில் வச்சு விஜயை வந்து கைது பண்ணியிருக்க முடியும். ஆனால் தமிழ்நாடு போலீஸ் வந்து லிபரலாக விட்டுட்டாங்க. ஆனால் கைது பண்ணால் அந்த அனுதாபம் கிடச்சிரும், அல்லது இவன் வந்து அரசியலில் ஒரு பெரிய ஆள் ஆகிடுவான், இந்த தற்கூரிகளெல்லாம் வந்து விஜயை வந்து ஒரு பெரிய தியாகி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த நினைப்பால் வந்து அரசு மெத்தனமாக விட்டுது. அது மிகப்பெரிய தவறுன்றதை இன்றைக்கி அவங்க ஒரு ஒரு நாள் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சார், உண்மையிலேயே விஜய் அவர்களை அன்னைக்கே கைது பண்ணியிருந்தா உண்மையிலேயே அவர் வந்து ஒரு பெரிய அரசியல் தலைவராக உருவெடுத்திருப்பார்னு நினைக்கிறீங்களா? மக்கள் முன்னாடி அவருக்கு பெரிய ஆதரவு அலை உருவாயிருக்குமா?
அப்படி தான் திமுக அரசு, திமுக தலைவர் மற்றும் அதனுடைய நிர்வாகிகளெல்லாம் அப்படி தான் வந்து நினச்சி தப்பு பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து விஜய் அந்த கரூர் கூட்டத்தில் இவ்வளோ பெரிய அசம்பாவிதம், இவ்வளோ பெரிய ஒரு துயரத்தை வந்து நிகழ்த்திட்டு தப்பிச்சு ஓடின உடனே விஜயுடைய அந்த பிம்பம் இருக்க சடசடன்னு சரிஞ்சு போச்சு. ஏன்னா இவெல்லாம் ஒரு ஆளா, 41 பேர் செத்துட்டான், அந்த இடத்த விட்டு தலை தெறிக்க ஓடுறான். அதே போல் அடுத்த நாள் வந்து நீதிபதி கேட்ட கேள்வி, இந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அவர் கேட்ட கேள்வியெல்லாம் வந்து படு பயங்கரமாக இருந்தது. இவெல்லாம் ஒரு ஆளா, இவெல்லாம் வந்து தலைமைக்கு தகுதியானவனா, தலைமை பண்பே இல்லையே, எப்படி வந்து ஓடலாம், இந்த மாதிரிலாம் வந்து அவங்க கேட்டாங்க. அது மக்கள்கிட்டயே பெரிய அதிருப்தி ஏற்படுத்துனுச்சு. என்னடா ஒரு ஜனங்க கூட நிற்காதவன் எப்படி வந்து தலைவனாக முடியும் அப்படின்னு எல்லாம் பேச்சு நடந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் திமுக வந்து அவனை மெத்தனமாக விட்டுருச்சு. அன்னைக்கு மட்டும் திமுக இந்த பஸ்ஸை வந்து பறிமுதல் செஞ்சு உடனடியாக பஸ்ஸை பறிமுதல் செஞ்சிருக்கணும். ஏன்னா அதில் நிறைய ஆதாரங்கள் இருந்தது. இந்த கொலையை நிகழ்த்தியதே விஜய் அண்ட் கோ தான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள், அங்கே வச்சு எடுத்த ஜனநாயகன் ஃபுட்டேஜஸ்ஸு, அதே போல் இந்த ட்ரோன் ஷாட்ஸு, உள்ள பஸ்ஸுக்குள்ளே என்னென்ன பேச்சுவார்த்தை நடந்தது, என்னம்மா கமெண்ட் அடித்தாங்க இவங்க, அதெல்லாம் வந்து பதிவாகி இருக்குது அங்கே உள்ளுக்குள்ளே இருந்து அந்த கேமராவில். இது எல்லாத்தையும் வந்து கைப்பற்றிருக்க முடியும் அன்னைக்கே வந்து பஸ்ஸை பிடிச்சிருந்தா. தமிழ்நாடு அரசு அதை செய்ய தவறிடுச்சு. அதே போல் விஜயை கைது செய்து சிறையில் அடைச்சிருந்தா ஒன்றும் பூகம்பமோ புரட்சியை வந்து நடந்துட போகிறதில்ல. ஏன்னா அவன் பயந்து போயிருந்தான். விஜயும் பயந்து போய் தான் வந்து படுத்துக்கிட்டு இருந்தான். 3 நாள் எந்திரிக்கவே இல்லை இருந்தாலும். இப்போது அன்னைக்கு அந்த நேரத்திலே வந்து கைது பண்ணி தூக்கி உள்ளே உட்கார வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து யாரெல்லாம் அவனுக்கு சப்போர்ட்டுக்கு வராங்களோ அவங்கெல்லாம் கூட வர்றதுக்கு தயங்கி இருப்பாங்க. பல கட்சிகள் வந்து பேசுகிறாங்க, காங்கிரஸ் பேசிச்சு அல்லது அதிமுக எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பேசினார் இல்லையா, இவங்கெல்லாம் பேசி இருக்க வாய்ப்பே இல்லை. கைது பண்ணி உள்ளே உட்கார வச்சு ஒரு மாத காலம் வந்து வெளியில் வர முடியாத அளவுக்கு வந்து செஞ்சுருக்கணும். இது வந்து ஒரு அவனை முடக்கிறதுக்கான நான் ஒரு ஆலோசனையாக அதை நான் சொல்லலை. இதை செஞ்சிருந்தா இந்த பேச்சுக்கள் வந்திருக்காது, இவர்கள் இந்த மாதிரி வந்து பேசியிருக்க மாட்டாங்க. குறிப்பாக வந்து இந்த அரசியல் கட்சிகள் விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறது, விஜயை எப்படியாவது வந்து விஜயை தப்பிக்க வச்சு நம்ம கூட சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாங்கல்ல, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இந்த யோசனையே வந்திருக்காது. டேய், அவன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், 41 பேர் செத்துருக்காங்க, பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க, பஸ்ஸை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இது சரியான ஒரு முடிவு தான், இதைத்தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்தாலே வந்து விஜய் பயந்து போயிருப்பாப்புல. திரும்ப அரசியலை பற்றி யோசிக்க கூட வந்து தயங்கியிருப்பான். நீ யோசிச்சு பாருங்க, ஒரு மாத காலம் வீட்டை விட்டு வெளியவே வரல. ஏன்னா ஒரு பக்கம் குற்ற உணர்ச்சி, ஒரு பக்கம் பயம், இது என்னடா சைலண்ட்டாகவே இருக்காங்க, ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தால் கூட ஒரு பயம் இருக்கும், ஒரு தைரியமாக நிற்பாங்க, பேஸ் பண்ணிக்கலாம் பார்க்கலான்னு. அமைதியாகவே இருந்துட்டாலே ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயம் விஜய்க்கு இருந்தது. ஏதாவது பண்ணிருவாங்களோ, ஏதாவது பண்ணிருவாங்களோ, வெளியில் எல்லாரும் பேசுகிறாங்களே, இப்படி அந்த பயத்திலே விஜய் ஒரு மாதம் உள்ளே பதுங்கிட்டு இருந்தான்ல. கைது பண்ணி உள்ளே தூக்கி போட்டிருந்தா விஜய் வந்து திரும்ப அரசியலுக்கு வரணுன்ற நினப்பு கூட வந்திருக்காது. அந்த ஒரு மாத காலம் உள்ளே இருந்துட்டு வெளியே வந்திருந்தால் தான் விஜய்க்கு வந்து நிஜமான அரசியலில் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இதையெல்லாம் வந்து செய்ய தவறிட்டாங்க. இவன் மேலே அந்த சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கணும், எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், இந்த பஸ்ஸை வந்து அப்பயே சிறை பிடிச்சிருக்கணும், அந்த ஆதாரங்களெல்லாம் எடுத்திருக்கணும். இதையெல்லாம் செய்ய தவறியதன் விளைவு தான் விஜய் வந்து இன்றைக்கி எல்லாத்துக்கும் திமுக அரசு மேலே பழி போடுறான். அதே போல் படம் வரலன்னா கூட அதுக்கு திமுக அரசு தான் காரணம் அப்படிங்கிறான். அவனுடைய தற்குறி தொண்டர்களும் வந்து அதே மாதிரி இருக்காங்க.
சார், அந்த பஸ்ஸை வந்து இப்போ வந்து என்கொயரியில் இருக்கு. ஒருவேளை வந்து என்கொயரி முடிஞ்சு திரும்ப விட்டுருவாங்களா, இல்லைன்னா வந்து அது வழக்கு முடிகிற வரைக்கும் அதை கொடுக்க மாட்டாங்களா?
இல்லை, விட்டுருவாங்க. இது வழக்கு முடிகிற வரைக்கெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போதைக்கு அதை இன்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இது எவ்வளோ பேரை கொன்று இருக்குது, இது இவ்வளோ பேர் சாவறதுக்கு இது ஒரு காரணமாக அப்படிங்கிறத அவங்க உறுதிப்படுத்தணும். அது வரைக்கும் வந்து அவங்க வசம் இந்த பஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பிரச்சாரத்தின் போது வந்து இந்த வாகனத்தை அவங்க விடுவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், ரொம்ப வாயானாங்க அந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவங்களும் இப்போ சைலண்டாக இருக்காங்க, எங்கே போனாலும் தெரியல. தொட்டுப்பார், கையை வச்சுப்பார் அப்படின்னாரு. அவங்களும் எங்கே போனாங்க? இப்போ ஆளையே காணுமே.
அது சிபிஐ விசாரணைக்கு போய் வந்த பிறகு பீஸ் போன அந்த காற்று போன பலூன் மாதிரி வந்து எல்லாம் அவன் அப்படி அப்படியே இருக்கிற இடத்துலையே அப்படியே செட்டில் ஆகிட்டாங்க. ஏன்னா சிபிஐயில் கேட்ட கேள்விகள் வந்து அந்த மாதிரி கிடுக்குப்பிடி கேள்விகள்னுவாங்களே, அந்த மாதிரி வந்து ஒருத்தரை ஒருத்தர் இந்த 3 பேர் 4 பேர் வந்து போனாங்க. அந்த 4 பேரையும் வந்து அவங்க கேட்ட கேள்வி இருக்க கிட்டத்தட்ட 90 கேள்விகள் கேட்டிருக்காங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும். 3 நாட்கள் தொடர்ந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. அவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. 3 நாள் சிபிஐயில் வந்து ஒருத்தன் போயிட்டு 3 நாள் விசாரணை அட்டன் பண்ணால் அவனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இவங்கெல்லாம் போயிட்டு வந்து ஒரு திகிலோட உக்காந்துருக்காங்க. அடுத்து வந்து விஜயை கூப்பிட்டாங்க. இப்போ அடுத்து என்ன நடக்கும், சிபிஐ நடவடிக்கை என்னவா இருக்கும், இந்த பயத்தில் உட்காந்துருக்காங்க. ஆனால் வந்து இவங்க பயப்படுற அளவுக்கு ஒன்றும் நடக்காது. ஏன்னா அரசியல் ரீதியாக விஜயோடைய அந்த சரணாகதி படலம் விரைவில் ஆரம்பிக்க போகுது. இந்த சரணாகதிக்காக தான் வந்து அவங்க எவ்வளோ பெரிய இதை வந்து பயமுறுத்தல்களை செய்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாமே அரசியல் மயமாயிடுச்சு. உண்மையான குற்றவாளியாக இருந்தாலும் கூட அரசியல் ஆதாயங்களுக்காக வந்து விட்டுடுற போக்கை நம்ம பார்க்குறோம். இந்த விஜய் விஷயத்திலே வந்து அது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து அரங்கேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் ஓரிரு நாளில், குறிப்பாக வந்து அது நாளைக்கு சண்டேலேருந்தே விஜயுடைய சரணாகதி படலம் தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நடந்ததுன்னா வந்து எல்லாமே பேரளவுக்கு நடந்து அது சாதாரணமாக முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜனநாயகன் சுமூகமாக ரிலீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.